வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான ஒரு குட்டி ஜென் கதை, குட்டி சிறுவர்களுக்கான கதை. ஆனால் இது எல்லாருக்குமே பொருந்தும் இந்த கதை, ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதுக்கு முன்னாடி சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. கரடியும் இரண்டு வழிப்போக்கர்களும், அதாவது ஒரு ரெண்டு நண்பர்கள் போயிட்டுருக்காங்க. இந்த இவங்களோட கதை தான், இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் எப்படி இருக்கிறங்கிறத பார்க்குறது தான் இந்த கதை. அப்போ இவங்க ராமு சோமு அப்படின்னு ரெண்டு நண்பர்கள், உயிர் நண்பர்கள். தெருவில் எப்போ விளையாடினாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தா விளையாடுவாங்க. எங்கே போகணுன்னாலும், கடைக்கு போகணுன்னாலும் போவாங்க, சேர்ந்து போவாங்க. அந்த மாதிரி ஒரு வகுப்பறைக்கு ஸ்கூலுக்கு செல்லும்போது, பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும்போதும் இரண்டு பேரும் சேர்ந்தே செல்வார்கள். ஆலயங்களுக்காகட்டும் பள்ளிக்கூடங்களுக்காக எல்லாத்துக்குமே அவ்வளோ பெரிய உயிர் நட்பு. நட்புக்கு எடுத்துக்காட்டாக பிசிராந்தையர் கோப்பெருஞ்சோழன் மாதிரி ஒரு நட்பு, ஓகேங்களா? அந்த நட்புக்கு இது ஈடாகாது. நட்புக்கு இலக்கணமாக நான் அவங்கள சொல்கிறேன், பட் இந்த இவங்க ஈடாக மாட்டாங்க. அந்த மாதிரி ராமு சோமு என்று இரண்டு நண்பர்கள் காட்டிற்கு தேனெடுக்க சென்றார்கள். தேனெடுக்க செல்லும் வழியில் இந்த ராமு என்ன சொல்கிறான், சோமுவிடம் என்ன சொல்கிறான் என்றால், நீ என்னுடைய உயிர் நண்பன், வா நாம் சென்று விடுவோம், சென்று தேனெடுத்து வரலாம் என்று அழைக்கிறான். உனக்கு ஏதோ காட்டில் ஏதாவது வந்தாலும் என் உயிரை கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லி, பயப்படாதே என்னுடன் வா என்று சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, கூட்டு போகிறாரு. அந்தால அவங்க காட்டுக்கு போய் கொண்டிருக்கும் போது ஒரு கரடி ஒன்று இவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. கரடி வந்து மிக வேகமாக துரத்துகிறது. அப்போது இந்த இரு நண்பர்களும் இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக ஓடுறாங்க. கரடியை பார்த்து பயந்து போய் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். அவ்வாறு ஓடும்போது இந்த ராமுவுக்கு சடனாக ஒரு திடீரென ஒரு ஐடியா தோன்றுகிறது. நமக்கு தான் மரம் ஏற தெரியுமே, நாம் ஏன் ஓட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை பார்த்து மரத்தின் மேல் ஏறி அமர்கிறான். ஆனால் இந்த சோமுவுக்கு மரம் ஏற தெரியாது. இவன் என்ன செய்கிறான் என்றால், ஐயோ நம்ம எப்படிரா தப்பிக்கிறது, இவன் வேற மரத்தில் ஏறிட்டானே, நம்மளை எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது என்று மிகவும் கதி கலங்கி போய் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நிற்கிறான். அப்பொழுது திடீரென அவனுடைய மனதுக்குள் ஒரு யோசனை. என்ன யோசனை வருது என்றால், நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனை இவன் மனதில் வருகிறது. எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், யோசிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு மூளையில் ஒரு அருமையான சிந்தனை தோன்றியது. அதாவது நாம் இறந்தவர் மாதிரி படுத்திருந்தால் மூச்சை அடக்கி கொண்டு படுத்திருந்தால் இந்த கரடி வந்து பார்த்துட்டு ஏமாந்து விடும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் அப்படியே வேற என்ன பண்ணுறது, அப்படியே அங்கிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு திடீர் படுத்து அழகாக அந்த மூச்சை அடக்கி கொண்டு உயிரற்ற பிணம் போல் படுக்கிறான். இதை பார்த்ததும் இந்த கரடி என்ன பண்ணுதுன்னா வந்து இவன் அருகே வந்து இவனை நுகர்ந்து பார்க்கிறது. இவனுடைய மூச்சு இருக்கிறதா என்று, உயிருள்ளவனாக இருக்கானா இல்லை உயிரற்றவனாக இருக்கிறானா என்று பார்க்கிறது. உயிர் இல்லை என்று தெரிந்தவுடன் அது நுகர்ந்து பார்த்துவிட்டு உயிர் இல்லை என்று தெரிந்தவுடன் அது புறப்பட ஆரம்பித்தது. உடனே புறப்பட்டதும் இவன் அப்படியே படுத்திருக்கிறான். ஏன்னா இவன் கண்ணை மூடி அப்படியே படுத்திருக்கிறனால இவனுக்கு எதுவும் தெரியல. அது வந்து பார்த்துட்டு போய்விட்டதுங்கிற அது தெரியவில்லை. உடனே இந்த ராமு மரத்திலிருந்து வேகமாக இறங்கி வருகிறான். என்னடா இவனை எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டு போயிடுச்சே, என்னதான் அப்படி கரடி அவன் அங்கிருந்து பார்க்கும்போது கரடி வந்து இவனுடைய காதில் ஏதோ பேசுவது போல் அவனுக்கு தோன்றியது. ஸோ அதனால் இவன் வந்து என்ன கேட்குறான் என்றா, டேய் எந்திரிடா, அவன் கரடி போயிட்டான், என்ன அவன் உன்னிடம் பேசி கொண்டு போனான் என்று இந்த சோமுவிடம் அந்த ராமு கேட்கிறான். அப்போ சோமு என்ன சொல்கிறான் என்றால், கரடி என் காதுகளில் ஆபத்தில் உதவாத நண்பனை என்றுமே நம்பக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனது. ஆபத்தில் உதவாத நண்பனை என்றுமே நம்பக்கூடாது என்று சொல்லிவிட்டு போனது அப்படின்ட்டு இவன் இந்த சோமு ராமுவிடம் கூறுகிறான். இதுதான் கரடி என் காதில் பேசியது என்று. இதில் நீதி என்னன்னா, இந்த கதையோட நீதி என்னன்னா, ஆபத்தில் உதவாதது உண்மையான நட்பல்ல. ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன். ஆபத்தில் உதவாவிட்டால் அவன் நண்பன் என்று சொல்வது வேஸ்ட், முட்டாள்தனம். ஓகே, இந்த கதையிலிருந்து மக்களே உங்களுக்கு புரிந்திருக்கு. இந்த கதையிலேயே நீதி எல்லாமே கொடுத்துட்டாங்க, என்ன கருத்துங்கிறத சொல்லிட்டாங்க. இது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மக்களே. ஐயோ நான் உங்களை காப்பாற்றுவேங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் கை கொடுப்போங்க, நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா நாங்கள் அப்படி அப்படி இப்படின்னு நல்லா படம் விடுவாங்க மக்களே. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஒன்று வேணாம், ஒரு ஜாப்புக்கு ஒரு 2 ஃப்ரெண்டு சேர்ந்து போனால், ஒரு ஃப்ரெண்டுக்கு வேலை கிடச்சுன்னா அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி வேலை கிடச்சுன்னா இன்னொரு ஃப்ரெண்டுக்கு கிடைக்கலன்னா அங்கேயே வந்து அந்த ஃப்ரெண்டுகிட்ட சண்டை போட்டுருவாங்க. இன்னொருத்தவங்க ஒரு சில நட்புகள் இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லை, கோப்பரன் சோழன் பிசிராந்தையார் அந்த மாதிரி நட்புகள் எல்லாம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சில நட்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவனுக்கும் ஃப்ரெண்டுக்கும் இங்கே வேலை கிடச்சா நான் இங்கே ஒர்க் பண்ணுவேங்கிற மாதிரி நட்புகள் எல்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன் மக்களே. ஆனால் இந்த மாதிரி ஒரு நட்புகளும் இருக்குது. அதனால் மக்களே, ஆபத்தில் உதவாத நண்பனை எப்போதும் உன் கூட வைத்திருப்பது ஆபத்து. அவனுக்கு அவனுடைய சூழ்நிலை மோசமாக இருந்து அவன் உதவவில்லை என்றால் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விட்டுட்டு போன, இப்போ சத்து போன நம்ம ரெண்டு பேரும் உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சத்தா ரெண்டு பேரும் சேர்ந்தே செத்துருப்போம். அந்த மாதிரி ஒரு நிலை. இல்லைன்னா ஒருத்தன் என்ன பண்ணணும், நீ நல்லா வாழுங்கிற அந்த மனநிலைக்கு அவங்கள தள்ளிவிட்டு நீ சென்றால் பிரச்சனை கிடையாது. யாராவது ஒருத்தங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்குள்ளே மியூச்சுவலாக பேசி பண்ணுறது அது நல்லது. அதனால் உண்மையான நண்பன் தோள் கொடுப்பான். நீங்கள் என்ன தவறுகள் செய்தாலும் சுட்டி காட்டுவான். சுட்டி காட்டி உங்களை திருத்த பார்ப்பான். அவனே உண்மையான நண்பன். உங்களை படுகுழியில் தள்ளி விடுகிறவன் நண்பன் அல்ல. குளத்தில் நீச்சல் தெரியும் என்று கூட்டிக் கொண்டு போய் குளத்தில் அவன் நீந்தி விடுவான். உங்களை தள்ளிவிட்டு உங்களை வேடிக்கை பார்ப்பவன் உண்மையான நண்பன் அல்ல. மக்களே, புரிந்து விட்டதா? அதை இன்றைய இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உள்ள கிட்ஸுகளுக்கெல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது எப்படிப்பட்ட நட்புகள் இருக்கணும். அப்போல்லாம் கொஞ்சம் முன்னாடி, கொஞ்ச காலம் முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. கொஞ்சம் ஓரளவு உண்மையான அன்புகள் கிடைக்கும். இப்போ அப்படி கிடையாது. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நட்புகள். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல நட்பாக, உயிர் நட்பாக, உண்மையாக ஒருத்தவங்களை நட்பாக இருக்கணும்னா அவங்கள்ட்ட நல்ல நட்பாக இருங்க. அதனால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.